Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு புது movie பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மூவிக்குள்ளே போகலாம். இங்கே தான் வந்து ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் தான் வந்து கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறமா ஐயோ என்னடா இது, நம்ம பாஸ் கூடவே வந்து இன்னைக்கு தூங்கியிருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்க்குறாங்க. என்னென்னா ஹீரோயின் வந்து ஹோட்டலில் தான் வந்து வேலை செய்வாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டுமே வந்து அங்கேருந்து யாரையோ பார்த்துட்டு இருப்பாங்க. யாரை பார்க்குறேன்னு காட்டி கால் பண்ணி சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்து ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. இவங்க வந்து ஒரு பொண்ணை வந்து நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஹீரோயின் வந்து டீ கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அவர் தெரியாமல் ஃபோனை இப்படி பண்ணங்காட்டி ஹீரோயின் மேலே வந்து டீ கொட்டிரும். அப்போ அங்கே வந்து ஒருத்தர் வந்து ஏதோ மீட்டிங் இருக்குது போகலான்னு சொல்லுவாங்க. அப்போ ஹீரோயின் தான் வந்து ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, சாரி சொல்லிட்டு போங்கம்பாங்க. ஆனாலுமே வந்து அவங்க வந்து காசை கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் காசெல்லாம் கேட்கல, சாரி தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பிஏவுமே வந்து காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க. போய் ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா, உன் ஹால் வேறு வெயிட் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் கிட்ட அவர் ஃப்ரெண்டு சொல்லியிருப்பா. சரின்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே வந்து போயிடுவாங்க. ஹீரோயின் ஏதோ பார்ட்டிக்கு போய் ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவன் ஆள் தான் வந்து ஒரு ரூமுக்கு வர சொல்லுவான். அப்போ தான் வந்து ஹீரோயின் வந்து ரூம் மாற்றி தான் வந்து போயிருப்பாங்க. ஐயோ ரூம் மாற்றி வந்ததில் தான் வந்து நேற்று நமக்குள்ளே வந்து ரொமான்ஸ் நடந்துச்சான்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளாஷ்பேக்கையுமே வந்து நினச்சி பார்ப்பாங்க. அந்த டைம் தான் வந்து ஹீரோவுமே வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு ஒரு ரிங்கை வந்து ஹீரோயினுக்கு போட்டு விட்டுருப்பாங்க. போட்டு விட்டதுக்கு அப்புறம் தான் ரெண்டு பேருக்கு ரொமான்ஸ் போனால், அதனால நான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படிம்பாங்க. ஹெல்ப் பண்ணதுக்கு சேர்ந்து என்னை ஏமாற்றிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன நான் பெஸ்ட் ஃப்ரெண்டாக உன்னை நான் எப்பயாவது பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு வந்து ஒத்து இருக்கிறேன்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நான் இவனுக்காக தான் சொன்னேன், ஆனால் வந்து நான் ஏமாற்றிட்டேன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ட்ரெஸ்ஸை லைட்டாக ரிமூவ் பண்ணி பார்த்தா இவ அவன் கூடயே சீட் பண்ணியிருக்கிறான்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. அங்கே ஹீரோவுமே வந்து அப்படியே ட்ரிங்க்ஸ் பண்ணதுல தலை ஒரு மாதிரி இருக்குன்னு வருவாங்க. ஏதோ நம்ம ஸ்டாஃப் சவுண்ட்லாம் கேட்குது, போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து வராங்க. இங்கே வந்து இவங்க எல்லாருமே வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நீ தப்புன்னு சொல்கிற, நீ தான் போய் அவங்க கூடயே ஸ்டே பண்ணிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து தப்பாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஹீரோயினுமே சொல்லுவாங்க, நான் ட்ரிங்க்ஸ் பண்ணி தெரியாம தான் ஒரு ரூம்குள்ளே போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனாலுமே அவங்க ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடும். அப்போ அவ ஃப்ரெண்டுமே சொல்கிறா, வீடே இல்லாத உன்னை போய் எவனாவது வந்து கல்யாணம் பண்ணி பண்ணா உனக்கு காசுக்காக யூஸ் பண்ணிட்டு விட்டு போகிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து நான் எனக்காக தான் வேணும், நீ கனவுலாம் கண்டுட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு ஹீரோயினை பிடிச்சி வந்து தள்ளி விடுவா. தள்ளி விடும்போது ஹீரோயினை போய் வந்து ஹீரோ அப்படியே விழுந்துருவா. ஹீரோ தான் வந்து ஹீரோயின் விழுகாம வந்து காப்பாற்றுவார். காப்பாற்றுனதுக்கு அப்புறம் தான் வந்து பிரசிடென்ட் நீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன இங்கே ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவ நேற்று நைட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து எந்த மேன் கூடயோ வந்து ரூமில் இருந்திருக்கிறா, இவ இப்படி இருந்தானா நம்ம ஹோட்டலுக்கு தான் வந்து தப்பான பேர் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே பாருங்க நம்மளேனா இவ கழுத்துல எல்லாம் மார்க் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால இவளுக்கு ஏதாவது ஒரு நல்ல பனிஷ்மெண்ட் கொடுத்து இவளை வேலையை விட்டு தூக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்போ ஹீரோ வந்து நினச்சி பார்ப்பாரு, நேற்று ட்ரிங்க்ஸ் போட்டதுக்கே வந்து அவர் சாரி கேட்க சொன்னான்னு சொல்லிட்டு, இது என் ப்ரைவேட் லைஃப், ப்ரைவேட் லைஃப்லாம் இது பண்ணால் வேலையெல்லாம் போகணும்னு ரூல்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆமாம், ப்ரைவேட் லைஃப்பில் எப்படி வேணாலும் இருக்கலாம், அதுக்காகலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் தெரியாமல் தான் போனேன்னு சொன்னேன்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயின் சொல்லுவாங்க. ஆனாலுமே வந்து அவங்க ஃபியான்சி வேறு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொன்னங்காட்டி கேமராவை செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஹீரோயின் வந்து கேமரா செக் பண்ண வேணாம்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அது ஹீரோ தானே, அவருக்கு கெட்ட பேர் வர வேணாங்கிறதுக்காக தான் செக் பண்ண வேணாம்னு சொல்ல போவார். ஆனாலுமே அதுக்குள்ளே ஹீரோ வந்து இப்போ இருக்கிறவங்களாம் வேலைக்கு வேணாம், நீ வேலையை விட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோ வந்து சொல்லிடுவார். நெக்ஸ்ட்டு ஹீரோயின் வந்து அந்த ரிங் அப்படியே வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும் கையில் இருக்கிறத. ஹீரோ வந்து என்ன மறைக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்க போவாங்க. ஆனாலுமே ஹீரோயின் ரிங்கை வந்து பின்னாடி மறைச்சிருவாங்க. அப்போ தான் வந்து வாங்க அவங்க வெளியே வெயிட் பண்ணுறாங்களாமான்னுங்காட்டி சரி இவளை ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் செட்டில் பண்ணி இவளை இங்கேருந்து அனுப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் தான் வந்து ஹீரோயின் வந்து அவள் வளர்ந்ததுக்கப்புறம் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவங்களுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவனை நம்பி ஏமாந்துட்டு கடைசியில் இவனை லவ் பண்ணி ஏமாந்துட்டு இப்படியே வாழ்க்கை இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் நினச்சிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹீரோ தான் வந்து காமிப்பாங்க. ஆனால் அப்போ இவ ஃபியான்சின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சுற்றிட்டு இருப்பா பார்த்தேன். அவ சொல்லுவா நான் தான் உன்னை சின்ன வயசில் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வந்து ஏமாத்திருப்பா. அதனால தான் இந்த கெட்டவளை தான் ஹீரோ வந்து அந்த பேட்ச் கொடுத்தவன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பாரு. ஹீரோ வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு வந்து சொல்லுவான். ஆனாலுமே இவ வந்து கெரியரில் இப்போ டெவலப் ஆகிற கொஞ்சம் இங்கேருந்து எப்படி வெளியே போகணும்னு தெரியலையே, இதை ஃபஸ்ட்டு நம்ம ஏதாவது வழி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து அங்கே இருக்கிற ட்ராலாத்த ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ தான் ஹீரோ வந்து வருவார். வந்ததுக்கப்புறமா ஓ உன்னை நான் வேலையை விட்டு சொல்லுவாங்க இன்னும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கே உடம்பு சரியில்லை கிராண்ட்மா, நீங்கள் எப்படிலாம் வெளியே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என் கிராண்ட் டாட்டர் இல்லை அவள் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. உன்னோட ரிங் வந்து கரெக்டாக யார் இந்த குடும்பத்துக்கு மருமகளோ அவளுக்கு தான் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால இவளெல்லாம் நான் ஒய்ஃபாவா, இவளெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் உங்கள் அம்மா எல்லாருமே வந்து ரிங் யாருக்கு கரெக்டாக சூஸ் பண்ணி தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து கிராண்ட்மா வந்து இவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. அந்த ஃபோட்டோ வந்து கிராண்ட்மா வந்து ஹீரோயின் நம்புவாங்க. ஆனால் ஹீரோ தான் வந்து ஹீரோயினை நம்ப மாட்டார். நீ கண்டிப்பாக இவனை தான் சைன் போட்டுருவாங்க. ஆனால் எனக்கு ஒன்றும் உன் காசெல்லாம் தேவையில்லை, நான் கிராண்ட் மதருக்காக வேணால் ஒத்துக்கிறேன் இந்த அக்ரிமெண்ட்டை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. எங்கே போகிற, இப்போல்லாம் வெளியே போக முடியாது, நீங்கள் தான் இருக்கணும், ரிங்கை கொடுத்துட்டு போம்பாங்க. நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோயின் சொல்லிட்டு அவங்க வீட்லேயே தான் வந்து இருப்பாங்க. அப்போ தான் வந்து ஐயோ இவளை நம்ம ஒருவேளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமான்னு வந்து ஹீரோ நினைப்பாரு. நெக்ஸ்ட் வந்து இவர் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ தான் வந்து ஹீரோயின் வருவாங்க. அப்போ இந்த கார்டு வச்சுக்கோ, உனக்கு ஏதாவது செலவுக்கு வேணும்னா காசு வேணும்ல, அதனால இதை யூஸ் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் ஒன்றும் காசெல்லாம் வேணாம், அது நான் காசுக்காகலாம் ஒன்றும் இங்கே வரல, நீங்கள் என்ன உங்களுக்கு நீங்கள் எல்லாத்தையுமே வந்து காசாக தான் பார்க்குறீங்க, உங்களை மாதிரிலாம் ஒன்றும் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து போகும்போது ஹீரோ பிடிச்சி இழுப்பார். அப்போ அப்படியே ரெண்டு பேரும் விழுந்து தான் வந்து அப்படியே கிஸ் பண்ணிப்பாங்க. ரெண்டு பேருமே அப்படியே ஒரு மாதிரி பார்த்துப்பாங்க. அப்போ யாரும் அங்கே கதவு தட்டுற மாதிரி இருக்கும். யாருன்னு போய் பார்த்தா ஃபியான்சி வந்துடுவா, அந்த கெட்டவ தான் வந்துடுவா. வந்ததுக்கப்புறம் தான் ஹீரோயின் போய் வந்து தண்ணி குடி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. சரி இவங்க யாரு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. இவளா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து நான் தான் இங்கே வந்திருக்கிற புது வேலைக்காரி, என் கிராண்ட்மாவை பார்த்துக்கிறதுக்கு வந்திருக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுவான்னா தண்ணி போய் விட்டுட்டு எனக்கு ஊற்றிடுவா. ஊற்றுனதுக்கு அப்புறமா எனக்கு போய் காஃபி எடுத்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அவளுமே வந்து போயிடுவா. நீ ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு இல்லை நான் ஒரு நிமிஷம் வந்து பயந்துட்டேன், இவன் உன்னை அட்ராக்ட் பண்ண வந்திருக்காளோன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நீ எதுவும் பயப்படாத, அந்த பேட்சே நீ தானே கொடுத்த அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோவுமே வந்து பெருசாக இதெல்லாம் பண்ணாமல் வந்து போயிருப்பாரு. நெக்ஸ்ட் ஹீரோயின் வந்து அந்த பேட்சை வச்சுட்டு தான் வந்து போய் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. உன்னை நம்பிட்டு இருந்தேன், உன்னை நம்பி வேஸ்ட்டு, கடைசியில் இங்கே பாரு இப்படி உட்காந்துருக்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ தான் வந்து என்னத்தை எங்கிட்ட இருந்து மறைக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் வேலைக்காரி. அப்போ தான் அந்த பேட்சை வந்து போய் எடுத்துருவாரு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு பார்க்கறதுக்காக தான் அவ வருவா. என் பேட்சை கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீ யாருன்னு உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கேட்பாங்க.
ஆனாலுமே ஹீரோயின் வந்து என்னோடது என்கிட்டயே கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என் சின்ன வயசுலேயே என் பாய் ஃப்ரெண்ட் கொடுத்தா ஒழுங்காக கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அப்போ தான் இந்த கெட்டவை பார்த்ததுக்கு அப்புறமா ஹீரோயின் வந்து அடிச்சிடுவான், நான்சென்ஸ் மாதிரி பண்ணாதான் அந்த பேட்ச் என்னோடது எடுத்துட்டு நீயே வந்து இப்படியெல்லாம் உன்னோடதுன்னு சொல்லிட்டு இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி. கெட்டவ வந்து அவளோடதுன்னு மாதிரி தான் வந்து நடிச்சிட்டு இருப்பா. என்னை வந்து 6 வயசில் ஒரு புள்ள காப்பாற்றினா அதனால நான் அவளுக்காக தான் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் ஹீரோ சொல்லுவான். ஆனாலுமே ஹீரோயின் வந்து அந்த இடத்த விட்டு வந்து போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறம் தான் வந்து இவர் கேட்பாரு, உண்மையாகவே நீயா காப்பாற்றின அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாரு. ஒழுங்காக எதாக இருந்தாலும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆமாம் நான் இல்லை தான், ஆனால் உன் கூடவே இத்தனை வருஷமாக இருந்தேன், எனக்கு யாரும் இல்லை, அதனால தான் வந்து நான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இவளுமே வந்து ஒத்துக்குவா. ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமா நீ இல்லாட்டி நான் எதுவுமே இல்லை, உன்னை அது மட்டும் இல்லாமல் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம ரெண்டு பேருமே வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பா. ஆனாலுமே வந்து ஹீரோ இல்லை முடியாதுன்றவாரு. அதனால வந்து அவள் போயிடுவா. அந்த பேட்ச் வச்சு தான் அந்த ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. அப்புறம் தான் நைட் ஆயிரும். எப்படியோ நீ வீட்டுக்கு வந்துட்டேல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கேட்பாரு. இந்த அவனோட உன்கிட்டே நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன், யார் உங்கள் வீட்டில் தப்பாக. அப்போ வந்து அவர் பிடிச்சி இழுத்து வந்து ஹீரோயின் வந்து கிஸ் பண்ணிடுவாங்க. நீ என்ன பைத்தியமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை உங்களுக்கு ஏற்கனவே ஃபியான்சி இருக்குல்லம்மா, இல்லை அவள் கூட வந்து பிரேக்கப் பண்ணிட்டேன், அதனால வந்து என்னை அவள் சின்ன வயசில் வந்து அவள் தான் என்னை காப்பாற்றணும்னு நினச்சி தான் அவள் கூட இருந்தேன், அவள் இல்லைன்னு சொன்னங்காட்டில எனக்கு அவளை பிடிக்கவே இல்லை, இப்போ நம்ம நீ தான் தெரிஞ்சிருச்சு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. அந்த டைம் தான் கரெக்டாக வந்து கிராண்ட்மா வந்துடுவாங்க. கிராண்ட்மா வந்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அவள் தூங்குறேன்ட்டு போயிடுவா. இவர் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹீரோயின் வந்து அவங்க ரூமில் வந்து படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ தான் இவர் போய் வந்து ஹீரோயினை தூக்கிட்டு வந்து வந்து அவங்க ரூமில் வந்து படுக்க வச்சுப்பாங்க. அப்புறம் தூங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மீட்டிங் இருக்குது, லஞ்ச் டைமில் உன்னை பார்க்கலாம், இவ்வளோ வேலை கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மேடம்லாம் சொல்ல வேணாம், என்னை எப்பவும் போல் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால் ஹீரோயினுமே மறுபடியும் வந்து ஹோட்டலுக்கு வந்து வேலைக்கு வந்துடுவாங்க. அப்போ ஹீரோயினோட எக்ஸ் லவர் இருக்கான்னு நான் வந்துடுவான். நீ எதுக்கு இங்கே வந்த, உன்னை யார் இங்கே வர சொன்னா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. இல்லை நான் வேலைக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஓ இப்போ நீ ஹெச்ஆர்லாம் ஆயிட்டியா, அப்போனா நீ பெட்டில் எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் அன்னைக்கு பண்ணியிருப்பா, அதை இம்ப்ரெஸ் ஆகி தான் வந்து அவன் உனக்கு வேலை கொடுத்தானா, அதனால வந்து பேசிகிட்டு இருக்காத, நான் வந்து எதுவுமே இதெல்லாம் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லுவாங்க. ஆனாலுமே இவன் வந்து ஹீரோயின் வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருப்பான். நெக்ஸ்ட் ஹீரோயின் கூட தப்பாக நடந்துக்க பேசிகிட்டு இருப்பான். ஆனாலுமே ஹீரோயின் போகலான்ட்டு இருந்தால் ஹீரோயினை வந்து விடவே மாட்டான். அப்போ தான் வந்து ஹீரோயின் கிட்ட தப்பாக நடந்துக்க முடிவு பண்ணும்போது கரெக்டாக வந்து ஹீரோ வந்துடுவார். எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, எப்படி எதுக்கு இவளை இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படிம்பாங்க. இல்லை இவ தப்பான பொண்ணுமாங்க, இவ தப்பாலாம் ஒன்றும் இல்லை, இவ என் ஃபியான்சி, அன்றைக்கி யார் கூடயும் வந்து ஸ்டே பண்ணல, என் கூட தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலுமே அதை அவனுக்காக ஏற்றுக்க முடியாது. அவனையுமே வந்து வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. பாருங்கள் என்னால் உங்கள் ஹோட்டலுக்கு தான் வந்து பிரச்சனையாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பிரச்சனையெல்லாம் இருக்காது, எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு நீ தான் இம்பார்ட்டன்ட், வேறு எதுவுமே இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து ஹீரோ சொல்லியிருப்பார். நம்ம ரிலேஷன் ஃபியான்சி பழைய ஃபியான்சிலாம் வரமாட்டான், எப்போவுமே நான் இனிமேல் உன் கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. வந்து எனக்கு என்ன நீ ப்ரொபோஸாக பண்ணலைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவப்பட்டு தான் வந்து போயிருப்பாங்க. இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் வந்து பார்ட்டியும் ரெடி பண்ணியிருப்பாங்க. கவுன் எப்படி இருக்குது, ஃபஸ்ட் டைம் நான் வியர் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா வேறு ட்ரெஸ் போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ கரெக்டாக பாட்டியுமே வந்துடுவாங்க. ராஸ்கல் பிள்ளை நீ எப்போவுமே நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஹீரோயினுக்கு வந்து ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்கும். அதனால ஹீரோயின் போய் வேறு வாமிட் எடுத்துருப்பாங்க. அப்போ தான் டாக்டர் வந்து செக் பண்ணுவாங்க. இவ ஏதோ சாப்பிட்டது சரியில்லை போல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சாப்பிட்டதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வந்து அப்படியே ஷாக் ஆயிடுவாங்க, என்ன ப்ரெக்னெண்ட்டான்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து நியூஸ்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. என்னென்னா நியூஸில் வந்து அவருக்கு வந்து என்கேஜ்மெண்ட் ஆக போது அது வந்து பேசாமல் நீ போயிடு, உனக்கு வந்து வேலை போயிருங்கிற பயத்தில் தானே இப்போ வந்து இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற, உன் கண்ணுலேயே எல்லாமே தெரியுது, ஒழுங்காக நீ பார்த்தாவே தூங்காத மாதிரி தெரியுது, பேசாமல் போய் ஆஃபீஸில் முன்னாடி டெஸ்கில் போய் ஒழுங்காக தூங்கிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவுமே அங்கேருந்து வந்து போயிடுவார். நெக்ஸ்ட்டு ஹீரோயின் வந்து செக்கப் போயிட்டு வந்திருப்பாங்க. டாக்டர் எதுவும் சொல்லல, குழந்தை நல்லா இருக்குன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு வந்து ஹீரோக்கு வந்து அப்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ தான் அந்த கெட்ட வந்து உன்னை மீட் பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்டுருப்பா. அதனால ஹீரோயினும் போய் மீட் பண்ணுறது எலி மாதிரி மாட்டிக்கிட்டேன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் மறுபடியும் இவ கையை பிடிச்சிட்டா இருக்கியா இல்லை போய் சொல்கிறியா அப்படிங்கிற சொல்லுவாங்க. நான் ஃபன்னுக்கு தான் சொல்கிறேன், அதுக்கு இப்போ என்ன உங்ககிட்ட நான் எது சொன்னாலுமே கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, நீ லூசு மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து போவாங்க. என்ன நீ போகலான்ட்டு இருக்கியா, போகலாம் போகக்கூடாது, ஒழுங்கா அவனை எனக்கு விட்டு கொடுத்துட்டு போயிடலன்னு நான் அவனை கொலை பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான்சென்ஸ் மாதிரி பேசாத, ஒழுங்கா இந்த ரிங் எனக்கு சொந்தம் தான், ஒழுங்கா ரிங்கை கழட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் ரெண்டு பேருமே வந்து அப்படியே இழுத்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ இவ பைத்தியம் மாதிரி வேலை ஏறினதுக்கு அப்புறம் தான் இந்த கெட்ட வந்த கார் எடுத்துகிட்டு சந்தோஷமாக வந்து போயிட்டுருப்பா. பாத்தியா இன்னைக்கு நான் கான்ட்ராக்ட்லேயுமே வந்து ஜெயிச்சிட்டேன், நானுமே இப்போ பணக்காரி ஆகிட்டேன், இனிமேல் எல்லாமே எனக்கு நல்ல நேரம் தான், எப்படி நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுருப்பா. கரெக்டாக பிரேக் போடுவா, பிரேக்கே போடாது. இவ போய் ஆக்சிடென்ட் ஆகி தான் வந்து இவளுமே வந்து இறந்துருவா. அந்த ஃபைல் எல்லாமே வந்து பறந்துடும். நெக்ஸ்ட்டு தான் வந்து ஹீரோயின் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்க அடிபட்டதுக்கு வந்து மருந்து போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ தான் அவங்க பிஏ கால் பண்ணி சொல்லுவாங்க, உங்கள் காரை அவள் எடுத்துகிட்டு போய் அவள் வந்து ஆக்சிடென்ட் ஆகி வந்து செத்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் அவங்களோட பழைய லவர் தான் வந்து ஆக்சிடென்ட் பண்ணால் அவனையுமே போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பாத்தியா கெட்டவங்களுக்கு எப்போவுமே வந்து சீக்கிரம் கடவுள் தண்டனை கொடுத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ தான் வந்து அப்போனா நீங்களுமே இப்போ எனக்கு எதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்க, இவ்வளோ வலிக்குது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. ஆமாம், நீ வந்து என்னை விட்டுட்டு தனியாக போனேல, அதனால தான் உனக்கு இப்போ காய வலிக்குதும்பாங்க. அப்போ கிராண்ட்மா வந்து ஏன்டா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பிள்ளை ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ குடும்பமாக வந்து சந்தோஷமாயிடுறாங்க. இதோட மூவி முடியுது. Thank you.